வணக்கம். கவிதை கலைவாணியே. வானவில்லை கிழித்து வான ஊர்வலமாய் கானம் இசைக்கும் கலைவாணியே, புத்தம் புது மூன்றாம் ஆண்டில் தடம் பதிக்கும் தாரகையே, முத்தமிழை சொரியும் கனேடியன் தமிழ் வானொலியே, காதோரம் இசைக்கும் கானம் பாடியே. வானவில்லை கிழித்து வான ஊர்வலமாய் கானம் இசைக்கும் கலைவாணியே, புத்தம் புது மூன்றாம் ஆண்டில் தடம் பதிக்கும் தாரகையே, முத்தமிழை சொரியும் கனேடியன் தமிழ் வானொலியே, காதோரம் இசைக்கும் கானம் பாடியே. இயல் இசை நாடக முத்தமிழால் அன்னை தமிழை தாலாட்டுகின்றாய். தித்திக்கும் தமிழை சொரியும் தேமதுரமே, நேர காலமின்றி கூவும் குயிலே. இயல் இசை நாடக முத்தமிழால் அன்னை தமிழை தாலாட்டுகின்றாய். தித்திக்கும் தமிழ் சொரியும் தேமதுரமே, நேர காலமின்றி கூவும் குயிலே. கனேடியன் வானொலியே கலங்கிய மனங்களுக்கு புத்துணர்வூட்டும் ரீங்காரம் இசைக்கும் வானொலியே, எண்ணில் அடங்கா உந்தன் சேவையால் நேயர் மனங்களை கவர்ந்த வானொலியே, பரவசமூட்டும் ஒளியலையே, பார்ப்போற்ற நீ வளர்க வாழ்க வாழ்த்துகின்றோம். கனேடியன் வானொலியே கலங்கிய மனங்களுக்குள் புத்துணர்வூட்டும் ரீங்காரம் இசைக்கும் வானொலியே, எண்ணில் அடங்கா உந்தன் சேவையால் நேயர் மனங்களை கவர்ந்த வானொலியே, பரவசமூட்டும் ஒளியலையே, பார்ப்போற்ற நீ வளர்க வாழ்க வாழ்த்துகின்றோம் வாழ்த்துகின்றோம் நேயர்கள் கவிஞர்கள். நன்றி.